இருந்தாலும் இது அவர்களுடைய நினைவு தினம் என்பதால் ஒரு சில தகவல்கள் மன்றத்தில் சொல்லப்பட வேண்டும். ஒரு நாள் மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தர்பாருக்கு வருகை புரிந்து இப்படி சொன்னார்கள்: யா ரசூலல்லாஹ், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அதாவது உங்களுடைய மகளார் சொர்க்கத்து பெண்களின் தலைவியாக இருப்பார் என்ற நல்ல செய்தியை என்னிடத்தில் ஜிப்ரீல் சொல்லி சென்றார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவர் சுவனத்தின் தலைவி என்ற ஒரு மாபெரும் பொறுப்பு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சுவனத்தின் தலைவி என்றால் சுவனத்து பெண்களின் தலைவி, சுவனத்தில் உள்ள அந்த மூமினான பெண்கள் அவர்களுக்கெல்லாம் தலைவியாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறுமையில் நியமிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, நபிகளாரின் பிரிய மகள் என்றும் நபிகளாரினுடைய ஈரல் துண்டு என்றெல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறித்த வர்ணனைகள் ஹதீஸில் பதியப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மொத்தம் 7 குழந்தைகள். அதுல 3 ஆண் குழந்தை, 4 பெண் குழந்தை. இவர்களில் நால்வரில் கடைசியாக வந்தவர் தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 பெண் குழந்தை. ஒன்று உம்மு குல்தும், இரண்டாவது ருக்கையா, மூன்றாவது ஜைனப், நான்காவது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அஜ்மஈன். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, இந்த பெண் மக்களில் கடைசியாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான பிரியம் வைத்திருந்தார்கள். அதே நேரத்தில் நமது சமூகத்துக்கு அடிக்கடி நினைவுபடுத்தப்பட வேண்டிய, நமது சமூகத்தினுடைய கல்புகளில் அதிகம் பேசப்பட வேண்டிய, நமது சமூக மக்களினுடைய உள்ளங்களில் அதிகமாக சொல்லப்பட வேண்டிய ஒரு இஸ்லாமிய தலை சிறந்த பெண்மணி யார் என்றால் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். ஃபாத்திமா என்று பெயர் வைத்துக் கொள்கிறோமே தவிர அதனுடைய வரலாற்று பின்னணி என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரியாமல் இருக்கிறோம். ஃபாத்திமானா யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகளார் அப்படின்னு ஒரு வரியில சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா ஒரு வரியில் சொல்லி அவர்கள் ஒதுக்கப்படுபவர்கள் அல்ல. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நேசிப்பதும் ஈமானில் உள்ள விஷயம்.
ஈமான் என்று சொன்னால் அல்லாஹ்வை நம்புறது, ரசூலை நம்புறது, கபரை நம்புறது, மறுமையை நம்புறது, இப்படி சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய அஹ்ல பைத் மீது நீங்கள் மஹப்பத்து வைக்கணும்னாங்க. என்னுடைய குடும்பத்தவர்கள் மீது நீங்கள் மஹப்பத்து வைக்கணும். என்னுடைய குடும்பத்தவர்கள் யாரு? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வருவார்கள், அலி ரலியல்லாஹு அவர்களும் உண்டு, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபேமிலி குடும்பத்தில் உள்ளவர்கள். இன்னும் சொல்ல போனால் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரினுடைய குடும்பத்தில் இல்லை என்றாலும் கூட ஒரு தருணத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சல்மானும் மின்னா, சல்மானும் என்னை சேர்ந்தவன் தான் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, இப்படி பெருமானாரினுடைய அஹ்லு பைத்துகள் என்று சொல்லப்படுகிற அந்த குடும்பத்தவர்கள் மீதெல்லாம் நாம் மஹப்பத்து வைக்கணும். அப்படி வைப்பதுதான் அது பரிபூர்ணமான ஈமானுக்கு அடையாளம். வெறுமனே அல்லாஹ்வை நம்புறது, ரசூல், இது மட்டும் ஈமான் அல்ல. நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா அல்லாஹ்வை நம்புறது, ரசூலை நம்புறது, இதுதான் குர்ஆனை ஓதுறது, திக்ர் இல்லை. அதையும் தாண்டி ஏராளமான விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உலகில் வாழுகிற எத்தனை இஸ்லாமியர்களை நிறைய ஃபிர்காக்கள் இருக்கு, நிறைய பிரிவுகள் இருக்குது. இவங்கெல்லாம் அல்லாஹ் ரசூலை நம்புறவங்க தான், இல்லைன்னு இல்லை. ஷியான்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அவனும் அல்லாஹ்வை சொல்றான், ரசூலை சொல்றான். நமக்கு மத்தியில் எத்தனையோ இங்கிலீஷ் பேர்ல நிறைய கூட்டங்கள் இருக்குது. ஆங்கில எழுத்துக்களை தனித்தனி ஆல்பபெட்டா போட்டு நாங்கள் அந்த கூட்டம் இந்த கூட்டம் ஏபிசி கூட்டம் பி எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இவங்கெல்லாம் அல்லாஹ் ரசூலை நம்புறாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் பெருமானாரின் குடும்பம் என்று வரும் பொழுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும் பொழுது பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துகிற காரணத்தினால்தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் அவர்களிலிருந்து தனித்து விட காரணம் என்னன்னு சொன்னா, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ மட்டும்தான் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே சஹாபாக்கள் மீது ஒரு அலாதி மஹப்பத் வைக்கணும்னு சொல்றோம். நபிமார்கள் மேல ஒரு மஹப்பத், நபிமார்களின் தலைவரான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நேசிக்கணும், அவங்க யாரு அப்படின்னு தோலுரிச்சு காட்டக்கூடிய அற்புதமான குர்ஆன் ஹதீஸ்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட அற்புதமான ஜமாஅத் தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் சொல்ல வருகிற தகவல் என்னவென்றால், சமுதாயத்துக்கு அடிக்கடி நினைவூட்டிக் கொண்டிருக்க வேண்டிய ஒரு அற்புதமான தலை சிறந்த பெண்மணி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நபிகளாரின் உள்ளத்தில் ஃபாத்திமாவுக்கு மென்மையான ஒரு இடம் இருந்ததை போல இந்த சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு முஃமின்களினுடைய கல்விலும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு உன்னதமான மிருதுவான இடம் இருக்க வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை புறந்தள்ளிவிட்டு இந்த இஸ்லாத்தை நாம் தெரிந்து கொள்ள முற்பட முடியாது, இல்லையா? அலி ரலியல்லாஹு அவர்களை ஒதுக்கி வைத்து விட்டு இஸ்லாத்தை நம்ம பேச முடியாது. அவர்களது மகனார்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, அஹ்ல பைத்துக்களை ஒதுக்கிட்டோம்னு சொன்னா இஸ்லாமே இல்லைங்க, முஸ்லீமே இல்லை.
இல்லை நான் அல்லாஹ் நம்புறேன், ரசூலை நம்புறேன், அல்லாஹ் ரசூல் நம்பினா மட்டும் முஸ்லீமா அப்படின்னா எல்லாரும் நம்புறாங்க. அல்லாஹ்வை பல கோணத்தில் நம்பக்கூடியவர்கள் நமக்கு மத்தியில் இருக்கிறாங்க. அவர்களை எல்லாம் நாம் காபிர்கள் என்று சொல்லுவோம் இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹப்பு அஹ்லி இலைய ஃபாத்திமா, எனது குடும்பத்தில் எனக்கு ஆக பிரியமானவர் ஃபாத்திமா. என்னுடைய ஃபேமிலியில ஆக பிரியமானவர் யார் தெரியுமா? என்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, ஃபாத்திமத்தும் பிதஅத்தும் மின்னி, ஃபாத்திமா என்னில் ஒரு பகுதின்றாங்க. ஃபாத்திமா யாரு? என் மகள் மட்டுமல்ல, என்னிலேயே ஒரு பகுதி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஃபமன் அக்தபஹா, எவர் அவரை கோபப்படுத்துவாரோ, அக்தபனி, அவர் என்னை கோபப்படுத்தி விட்டார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சஹாபாக்களை நோக்கி ஒரு பெண்ணுக்கு சிறப்பை கொடுப்பது எது என்று கேட்டார்கள். அப்ப சஹாபாக்களிடத்திலே இந்த கேள்வி பதிவிட்டவுடன் அந்த மன்றமே அமைதியாக இருந்தது. ஏன்னா எந்த சஹாபிக்கும் இதுக்கு பதில் சொல்ல தோணல. அதுல அறிவின் சிகரமாம் அலி ரலியல்லாஹு அவர்களும் இருந்தார்கள். அவர்களுக்கும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. உடனே என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அங்கிருந்து விலகி நேராக தன்னுடைய மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் வந்து, ஃபாத்திமா, உன்னுடைய தந்தை இப்படியான ஒரு கேள்வி கேட்டார்கள், அதுக்கு என்னங்கிற பதிலை மட்டும் எனக்கு சொல்லிக் கொடுமா அப்படின்னாங்க. இப்ப கேள்வி கேட்ட மாத்திரத்திலேயே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், சிறந்த பெண் யார் என்றால், அதாவது ஒரு பெண்ணுக்கு சிறப்பை கொடுப்பது எதுவென்றால், அந்த பெண் ஆண்களை பார்க்கக்கூடாது, அதே போல மற்றுமுள்ள ஆண்களும் அந்த பெண்ணை பார்க்கக்கூடாது. அதாவது எதேச்சையாக பார்வைப்படுவது என்பது வேறு விஷயம், ஒரு பெண்ணை எதேச்சையாக பார்க்கிறது அப்படிங்கிறது வேற. இங்கு ஒரு பெண்ணுக்கு சிறப்பை கொடுப்பது எது என்ற பெருமானாரின் கேள்விக்கு வீட்டுக்குள் இருக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களிடத்துல சொல்றாங்க, அந்த பெண்கள் அவர்களை பார்க்கக்கூடாது, அதே போல அந்த ஆண்களும் அந்த பெண்ணை பார்க்கக்கூடாது, அப்படிப்பட்ட பெண் அதுதான் அவளுக்கு சிறப்பு என்று சொன்னார்கள். இந்த பதிலை பெற்றுக்கொண்டு நேராக பெருமானாரின் மன்றம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார சொல்லலாம், நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி அனுப்புனாங்கன்னா. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகமகிழ்ந்தவர்களாக சொன்னார்கள், ஃபாத்திமா என்னில் ஒரு பகுதி, ஃபாத்திமத்து பிதஅத்து மின்னி, ஃபாத்திமா என்னில் ஒரு பகுதி, என்னுடைய ஈரல் துண்டு, நான் எதை பதிலாக சொல்ல விரும்பினேனோ அதை என் மகள் ஃபாத்திமா இல்லத்தில் இருந்து சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
என்று அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பாராட்டினார்கள் என்று பார்க்கிறோம். பல்வேறு விஷயங்களில் அறிவின் சிகரமாக இந்த மார்க்க சம்பந்தமான பல விஷயங்களுக்கு தீர்வு சொல்லக்கூடிய, வழி சொல்லக்கூடிய ஒரு தலை சிறந்த பெண்ணாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திகழ்ந்தார்கள். ஒரு முறை மதீனாவை தாக்குவதற்கு எதிரிகள் சூழ்ந்து கொண்டனர். ஒரு அபாயகரமான ஒரு நிலை. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? மதீனாவை சுற்றிலும் அகழ் தோண்டுவதற்காக வேண்டி சஹாபாக்களோடு சேர்ந்து தாமும் அந்த பணியில் ஈடுபட்டார்கள். மதீனாவை சுற்றிலும் அகழ் தோண்டி ஒரு யுத்தம் நடந்துச்சு. ஹந்தக் என்பதாக சொல்லப்படும் அந்த யுத்தத்துக்கு. இப்போ உம்ரா ஹஜ்ஜுக்கு போறவங்க அந்த இடத்த போய் பார்த்துட்டு வருவாங்க. அங்கே ஒரு பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த ஹந்தக்கில் வந்து ஒரு பள்ளி இருக்கும், அங்கே போய் ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு வருவாங்க. அப்போ அது அபாயகரமான ஒரு சூழல், எதிரிகள் தாக்க வருகிறார்கள் என்ற ஒரு பயமான ஒரு நிலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தினங்களாக சஹாபாக்களோடு இணைந்து மதீனாவை சுற்றிலும் ஒரு ஆழமான குழி தோண்டி கொண்டிருந்தார்கள். 3 தினங்களாக பெருமானார் எந்த உணவும் சாப்பிடவில்லை. எந்த உணவும் சாப்பிடல. என்ன சாப்பாடு கிடைக்கல, சிரமம், பசியினுடைய அந்த வேதனை தெரியக்கூடாது என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வயிற்றில் கற்களை கட்டி கொண்டார்களாம். 3 நாள் வரைக்கும் என் தந்தை எதுவும் சாப்பிடவில்லையா? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இந்த தகவல் போச்சு. 3 நாள் வரைக்கும் எங்க வாப்பா எதுவும் சாப்பிடலையா, எங்க வாப்பா எதுவும் சாப்பிடலையா? கவலைப்பட்டு கண்ணீர் வடித்தவர்களாக தன் இல்லத்தில் இருந்த சில உணவுகளை ஒரு பொட்டணம் போட்டு எடுத்துக்கிட்டு நேராக அந்த இடத்திற்கு செல்லுகிறார்கள். அது எப்படிப்பட்ட இடம்? அந்த இடத்துக்கு போய் ஒருவன் உயிரோடு திரும்புறதே கஷ்டம். அபாயகரமான ஒரு சூழல் நிலவுகிற ஒரு இடத்துக்கு ஒரு பெண்மணி சென்றார்கள். அப்படின்னா எந்த அளவுக்கு துணிச்சல் அவங்களுக்கு இருக்குது. இந்த வரலாற்றை சொல்லக்கூடிய வரலாற்று ஆசிரியர் சொல்லுவார், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருந்தது, துணிச்சல் இருந்துச்சு அப்படின்னா. துணிச்சல்னா இன்னைக்கு நம்ம பெண்கள் வச்சிருக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த துணிச்சல் அல்ல. இந்த துணிச்சலுக்கு கண்ணும் இல்லை காதும் இல்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய துணிச்சல் என்பது அது ஒரு அலாதியானது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அபாயகரமான அந்த இடத்துக்கு சென்று பெருமானாரை சந்தித்து சாப்பாட்டை கொடுத்து வாப்பா சாப்பிடுங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமாவை பார்த்து அப்படியே தாரை தாரையாக கண்ணீர் வடித்தார்கள். இது எப்படிப்பட்ட ஒரு இடம், அபாயகரமான இடத்துக்கு ஒரு பெண்ணாகப்பட்ட நீ வந்திருக்கிறாயே ஃபாத்திமா, என் நிலைமை அறிந்து ஒரு தீர்வு செய்வதற்காக வந்திருக்கிறாய் என்று அழுதாங்க. அழுதுட்டு சொன்னாங்க, ஃபாத்திமா நீங்க நீங்க கூடாது, உணவை கொண்டு வீட்டுக்கு செல், இங்கே நிற்கக்கூடாது, போ அப்படின்னாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போக மாட்டேன்னு மறுத்தாங்க. அப்ப நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்கிறீங்க, எனக்கு ஏதும் ஏற்பட்டு விடும் என்று நீங்கள் பயப்படுகிறீர்கள், நீங்க முதல்ல சாப்பிடுங்க, பிறகு பார்ப்போம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உணவை வைத்துக் கொண்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அடம்பிடிக்க, பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாங்கி தாமும் சாப்பிட்டார்கள், இன்னும் சஹாபாக்களுக்கும் பங்கிட்டு கொடுத்தார்கள் என்ற விஷயத்தை நாம் இங்கு பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தந்தையின் மீது அந்த அளவுக்கு பிரியம். பொதுவாகவே வீட்டில் உள்ள பெண் குழந்தைங்க தான் வாப்பா மேல பிரியமா இருக்கும், இருக்குதா இல்லையா? எத்தனை ஆம்பளை புள்ள இருந்தாலும் வாப்பாவை டச் பண்ண மாட்டான், அத்தாவை திரும்பி பார்க்க மாட்டான், அம்மா கூட பேசுவாங்க, அப்படி இருக்கலாம். ஆனா பெண் குழந்தைகள் மட்டும்தான் தந்தையோடு நெருக்கமாக இருக்கும். எல்லா வீட்லையும் உள்ளதுதான், எல்லா வீட்லையும் பெண் குழந்தைங்களுக்கு வாப்பான்னா தந்தைன்னா அவ்வளவு பெரிய, ஏன்னா அந்த அந்த பெண் குழந்தை தனக்கு தந்தை இருப்பதை ஒரு மிகப்பெரிய அரசர் இருப்பதாக கணிக்குமா. அதனால தகப்பனாரோ அந்த பெண் குழந்தை மேல ரொம்ப பிரியமுடையவராக இருப்பார்கள். அப்ப அதே நிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகளார் மீது வைத்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. அதை விட அளவு கடந்த பிரியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகள் மீது வைத்திருந்தார்கள். ஆப்பா பசியா இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனேயே அது அபாயகரமான இடமாயிற்று, சென்றால் உயிரோடு திரும்ப முடியாதே என்றெல்லாம் சிந்திக்கவில்லை. சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டே இருந்தார். அதே போல ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது இல்லம் வந்து கதவை தட்டினாங்க, திறக்கல. மறுபடியும் தட்டினாங்க, தட்டல, திறக்கல. வேகமா தட்டினாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திறந்தாங்க. திறந்தவுடன் அதே இடத்தில் அப்படியே உட்கார்ந்தாங்க. அப்ப இந்த செயல் பெருமானாருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. நான் வர்றேன், பல முறை தட்டுறேன், அதுக்கப்புறம் தான் வந்து திறக்கிறாங்க. திறந்த உடனே உட்கார்ந்துட்டாங்க, என்ன விஷயமோ தெரியலையே. ஏன்னா ஃபாத்திமாவினுடைய இல்லத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது வந்தாலும் கதவை ஒரே தட்டில் திறந்து விடுவார்கள். திறந்த உடனே என்ன செய்வாங்கன்னா சலாம் சொல்லுவாங்க தந்தைக்கு. பிறகு என்ன செய்வாங்கன்னா தந்தை அமராத வரைக்கும் அமர மாட்டார்கள். பாப்பா உட்காராத வரைக்கும் மகன் உட்கார மாட்டாங்க. இது வழமையாக இருந்தது. ஆனால் இன்றோ பலமுறை கதவை தட்ட வேண்டி இருந்தது. பிறகு சடைவாக வந்து கதவை திறந்தவர் அங்கேயே அமர்ந்து கொண்டார். பாப்பாவுக்கு சலாமும் சொல்லல. இதனால் பெருமானார் கவலைப்பட்டார்கள். ஏன் இப்படி செய்கிறாய் பாத்திமா என்று கேட்கும் பொழுது இப்ப பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உடனே கதவை திறக்க எழாமல் இருந்ததற்கு காரணம் நான் பல நாட்களாக பட்டினியாக கிடக்கிறேன், சாப்பிட எதுவும் இல்லைன்னா. சொர்க்கத்தின் தலை பல தினங்களாக பட்டினியாக கிடக்கிறேன், அதனால் என்னால் உடனே எழும்பி கதவை திறக்க முடியவில்லை யார சொல்றார். பிறகு சொன்னார்கள், நான் சலாம் சொன்னேன், உங்களுடைய செவிக்கு அது எட்டவில்லை. காரணம், நான் பசியினுடைய கிறக்கத்தில் இருப்பதால் என்னுடைய வாயிலிருந்து வார்த்தை சத்தமாக வெளிவரல, இருந்தாலும் நான் சலாம் சொன்னேன்.
நீங்கள் அமர்ந்த பிறகுதான் நான் எப்பொழுதும் அமர்வேன், ஆனால் என்னால் நிற்க முடியவில்லை, அதனால கதவை திறந்தோன்னு உட்கார்ந்துட்டேன்னு சொன்னார். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, சொர்க்கத்தின் பேரரசியாக திகழ்ந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளவு சிரமத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இந்த நிகழ்வு கோடிட்டு காட்டு. இது மட்டுமல்ல, ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம்னு சொன்னா ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லிடுவாங்க. அதனால கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது நினைவு தினத்திலே இது போன்று உள்ள விஷயங்களை நாம் நினைவு கூற வேண்டும். வந்திருக்கக்கூடிய பெண்மணிகளும் இதை சற்று அசை போட வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வாழ்ந்த வழியில் பெண்களும் அதே போல ஆண்களும் வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு ஒழுக்கம், அந்த அளவுக்கு பேணுதல், அந்த அளவுக்கு மார்க்கத்தின் பற்று, அந்த அளவுக்கு குர்ஆன் ஓதுதல், பெருமானாரை மதித்தல், கணவரை மதித்தல். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படியெல்லாம் கணவனை மதிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு தனி புத்தகமே இருக்குது. கணவரோடு எப்படி நடந்து கொண்டார்கள், அதிலெல்லாம் இந்த சமூகத்தில் சொல்லப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதை தெரிந்து அறிந்து புரிந்து நடந்து கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம் சமூக பெண்களையும் மக்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா.